Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, இந்த வா இந்த மாதத்தோட ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடன் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி. தன் குடும்ப அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு செல்ல இருக்கின்றார். செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்றார். ஆறில் கேது. தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பல பாக்கியஸ்தர்கள் வந்து சேரலாம். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கடன் சுமை குறையும். சுக்கிர பலத்தால் கணவன் மனைவி உறவுகள் சீராகும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறுக்குடைய புதன் நீசமடைவது நல்லது. சனி பலமாக இருக்கிறார். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அரசாங்க காரியங்களை வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் கிடைக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெற்றிருப்பது சிறப்பாகும். சுபகாரிய பேச்சுகள் முடிவாகும். கவனமாக இருக்க வேண்டியவை: குரு சாதகமாக இல்லை. சூரியனும் சனியும் சேர்ந்து இருப்பதால் விரயங்கள் அதிகமாக காணப்படும். பிள்ளைகள் வழியில் கஷ்டங்கள் வரலாம். திடீர் மாற்றங்கள் ஏற்படும். மூணுக்கு உடைய புதன் பனிரெண்டில் இருப்பதால் சகோதர உறவுகள் சீர்கெடலாம். ராகு சில பிரச்சனைகளை கொடுக்க செய்யும். கவனமாக இருக்கவும். வேலை மாற்றம் ஏற்படலாம். பரிகாரம்: துர்க்கையை வழிபட தொல்லைகள் அகலும். முருக வழிபாடும் உங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும். கந்த சஷ்டி பாராயணம் செய்ய கவலைகள் பறக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு. கணவன் மனைவி உறவுகள் சீராகும். இல்லத்தில் சுப காரியங்கள் நடக்கும். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கேது பல புண்ணிய தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பினை உங்களுக்கு தருவார். உடன்பிறப்புகள் உதவுவார்கள். இடமாற்றங்களால் நன்மைகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியவை: தொழில் ஸ்தானத்தில் சனியும் சூரியனும் இணைந்திருப்பது சுகமான பலன்களை தராது. ஆரோக்கிய குறைவும் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம். உத்தியோகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். மன அமைதி குறைபடும். ஏற்கனவே குடும்பத்தில் இருந்த பிரச்சனை அதிகமாகவும் செய்யலாம். அதனால் மன நிம்மதி குறைவு ஏற்படும். ராசியில் புதன் பொருளாதார சிக்கல்களை அதிகரிக்கலாம். தயக்கமும் சோம்பலும் ஏற்படும். பரிகாரம்: முருகனை வழிபட நன்மைகள் விளையும். வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமியை வழிபாடு செய்து வரவும். மிதுன ராசி அன்பர்களை, சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கின்றார். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் உங்களுக்கு சீராகும். எதிர்காலம் பற்றிய அச்சம் அகலும். நண்பர்கள் உதவுவார்கள். உத்தியோக தொழில் உயர்நிலை அடைகின்ற சந்தர்ப்பங்கள் கூடி வரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய ராஜ்யஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பார்ப்பதினாலும் எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும்.
நினைத்ததெல்லாம் நிறைவேறும். சூரியனும் சனியும் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் யோகம் உண்டு. அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். கவனமாக இருக்க வேண்டியவை: சுபகாரிய தடை ஏற்படலாம். வரவு அதிகரித்தாலும் திடீர் செலவுகள் ஏற்படும். ராசிநாதன் நீச்சம் பெற்றிருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாகனங்களை ஓட்டும் பொழுது சிறிது எச்சரிக்கையோடு ஓட்ட வேண்டும். மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாதபடி ஏற்படும். பரிகாரம்: திருமாலை வழிபட தீங்குகள் அகலும். லட்சுமி நரசிம்மரை தவறாமல் ஆராதித்து வருங்கள். உங்களுக்குரிய பிரச்சனைகள் படிப்படியாக அகலும். கடக ராசி என்பர்களை, ராசிநாதன் சந்திரனின் நிலையால் இவ்வாரம் உங்களுக்கு சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். சுக்கிரன் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்க இருப்பதால் வெளிநாட்டுக்கு செல்ல இருப்பவர்களுக்கு யோகம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். கேது மூன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் துன்பங்களை குறைக்கும் வண்ணம் இருக்கிறார். பண பற்றாக்குறை உரு ஏற்பட்டாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். இல்லத்தில் மகர ராசியிலிருந்து கடகத்தை பார்ப்பது முன்னேற்றத்தை அதிகரிக்கும். யோக காரணான செவ்வாய் உச்சம் பெற்று மகர ராசியிலிருந்து கடகத்தை பார்ப்பது முன்னேற்றத்தை அதிகரிக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: முக்கியமான சுபகிரகமான குருவும் சரியில்லாத நிலையில் இருக்கிறார். சுக்கிரனும் சரியில்லாத நிலையில் இருக்கிறார். எனவே எதையும் மிகவும் கவனத்தோடு செய்ய வேண்டும். பண பற்றாக்குறை ஏற்படலாம். அஷ்டமத்தில் உள்ள சனி ஆரோக்கியத்தில் சில சங்கடங்களை தரலாம். கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் மனைவியின் அல்லது கணவனின் உடல்நிலையில் கவனம் தேவை. எதிர்பாராத இடமாற்றங்களும் நிகழலாம். பரிகாரம்: சிவனை வழிபட நினைத்தது நடக்கும். பசுக்களுக்கு உணவு உணவளியுங்கள், பாரம் குறையும். சிம்ம ராசி அன்பர்களே, சுக்கிரன் குடும்ப கும்பத்திற்கு செல்கிறார். கும்ப ராசியில் ஏற்கனவே உள்ள சனி சூரியனோடு இணைகின்றார். என்ன இருந்தாலும் ராசிநாதன் சூரியன் அல்லவா? அவரோடு இணைந்து ஏழாம் இடத்தில் இருப்பது நல்ல யோகமான அமைப்புதான். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் வெற்றி பெறும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வருமானம் உயர்வும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். பூமி வாங்கும் யோகம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியவை: கலத்திரஸ்தானத்தில் சனியும் சூரியனும் இணைந்திருக்கிறதால் சில சிலருக்கு அவ்வளவு சிக்க ரொம்ப நல்லா இருக்காது. ஏழாம் இடம் என்பது கலத்திரத்தை குறிக்கும், நட்பு மற்றும் தொழிலையும் குறிக்கும் என்பதால் இவற்றில் கவனம் தேவை. வேலை பார்க்கும் இடத்தில் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பரிகாரம்: சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்க்கை கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் அனுமனை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி அன்பர்களே, ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்தில் இருக்க இரண்டுக்கு உரிய சுக்கிரன் ஆறாம் இடத்தில் சனியோடு இணைந்திருக்கிறார். கோச்சார ரீதியாக சூரியன் ஆறில் சஞ்சரிக்கும் நேரம் நல்ல நேரம்தான். தொழில் உத்தியோகத்தில் மாற்றங்கள் நிகழும். நண்பர்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் கூடுதல் அலைச்சல் இருந்தாலும் அதற்கேற்ற லாபம் கிடைக்கும்.
விரயாதிபதி சூரியன் ஆறாம் இடத்தில் மறைவதால் விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு சில எதிர்பாராத காரியங்களும் நடக்கும் வாய்ப்புண்டு. கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் குடும்ப உறவுகளை கவனமாக கையாள வேண்டும். தேவையில்லாத பேச்சுக்களை பேசினால் குடும்ப இணக்கம் குறையும், பிரச்சனையை வளர்க்கும். எதிர்பார்ப்புகள் அதிகம் வேண்டாம். எட்டாம் இடத்தில் உள்ள குரு தேவையில்லாத செலவுகளை உங்களுக்கு வைப்பார். பரிகாரம்: அம்பிகையை வழிபட நம்பிக்கை பிறக்கும். வாரந்தோறும் சனிக்கிழமை பைரவருக்கு தீபம் ஏற்றுங்கள். அனைத்தும் நலமாகும். துலாம் ராசி அன்பர்களே, சில நல்ல கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவான நிலையில்தான் இருக்கிறார்கள். குறிப்பாக ராகுவை சொல்லலாம். அவர் ஆறிலிருந்து உங்களை அற்புதமாக வழிநடத்துவார். பண தேவைகளை அவ்வப்போது ஏதாவது ஒரு இடத்திலிருந்து கிடைக்கச் செய்வார். பொருளாதாரத்தை சீர்படுத்தும் வாய்ப்பினை தருவார். சப்தமஸ்தானத்தில் குரு அமைந்து உங்கள் ராசியை பார்ப்பதனால் சுபகாரிய தடைகள் விலகி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். மகத்தான வாழ்க்கை கிடைக்கும். திருமணமாகி மகப்பேறு எதிர்பார்ப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குருவின் பார்வை உங்கள் ராசியின் விழுவதால் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி அடையும். கவனமாக இருக்க வேண்டியவை சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மறுபடியும் தலை தூக்கும். சகோதர உறவு உறவுகளில் கருத்து வேறுபாடுகளும் மன வருத்தங்களும் வரலாம். செல்வாக்கு உள்ளவர்களிடம் பகை ஏற்பட வாய்ப்புண்டு என்பதால் கவனமாக இருக்கவும். கூட்டு தொழிலில் உள்ள பாகஸ்தர்களோடு பாக பிரிவினை ஏற்படலாம். தந்தை வழி உறவில் மனக்கசப்பு வரலாம். வாகன பழுதுகள் அதிகரிக்கலாம். பரிகாரம்: மகாலட்சுமியை வழிபட மகத்தான நம்பிக்கை பிறக்கும். நல்வாழ்வு கிடைக்கும். செவ்வாய்தோறும் துர்க்கையை வழிபடுங்கள். வாழ்க்கை வளமாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, இதுவரை மகரத்தில் இருந்த சுக்கிரன் உங்களுக்கு வந்து குடு கும்பத்திற்கு சென்று சனி சூரியனோடு இணைகிறார். அதனால பிரயாணங்கள் ஏற்படும். தடங்கலான வேலைகள் மறுபடியும் தொடரும். நட்பு கிடைக்கும். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எதிலும் ஒரு நல்ல துணிவும் தைரியமும் பிறக்கும். ஏதாவது ஒரு இடத்திலிருந்து உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். கலைத்துறையில் புது சந்தர்ப்பங்கள் கூடி வரும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. பதினொன்னில் கேது வெற்றி வாய்ப்புகளை தருவார். வியாபாரத்தில் போட்டிகள் விலகும். பெண்களால் நன்மை ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டியவை குருவின் நிலையும் ராகுவின் நிலையும் உங்களுக்கு ஆதரவாக இல்லை என்பதை உணரவும். ஆரோக்கிய குறைவுகளை கணித்து மருத்துவத்தை உடனே நாடவும். எதையும் தாமதிக்க வேண்டாம். குழந்தைகளின் ஆரோக்கியம், எதிர்காலம், கல்வி பற்றிய சிந்தனைகள் தலை தூக்கி உங்கள் கவலையை அதிகரிக்கலாம். நாளில் சூரியனும் சனியும் இணைந்திருப்பதால் சில சிக்கல்கள் உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. பரிகாரம்: கந்த சஷ்டியை பாராயணம் செய்ய எந்த கஷ்டமும் விலகும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்கள். சங்கடம் தீரும். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் பலம் பெற்று இருக்கிறார் என்ற ஒன்றே போதும். உங்களுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதிலே இருந்து விடுபவதற்கு உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்தில் நுழைகிறார் சுக்கிரன். அங்கு சனி சூரியனோடு சேர்கின்றார். லாபாதிபதி சகாயஸ்தானத்திற்கு வரும் நேரம் நல்ல நேரம் ஆகும். வருமானம் உயர்வும். உறவுகள் உதவுவார்கள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
தாமதமாகிய பதவி உயர்வு கிடைக்கலாம். வாகனங்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புண்டு. கவனமாக இருக்க வேண்டியவை உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கு வரலாம். சருமத்தில் பிரச்சனைகள் வரலாம். சுகஸ்தானத்திலே பாதகாதிபதி புதன் நீச்சமடைந்து ராகுவோடு இணைந்து இருப்பதால் தொழிலேயே பிரச்சனைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது தலை தூக்குவது, சுக குறைவு ஏற்படும். தாயாரின் உடல்நலனில் கவனமாக இருங்கள். பரிகாரம்: ராகவேந்திரரை வழிபட பாவங்கள் கரையும், பலன்கள் விளையும். தினம் லட்சுமி நாராயணரை வழிபடுங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். மகர ராசி அன்பர்களே, ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் கூட தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிரன் அங்கே நுழைவது நல்ல நேரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் நல்ல நிலைமை ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் சீராகும். முயற்சிகள் பலனளிக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வேலை செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் பண பயனும் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய தன் குடும்பஸ்தானத்தில் சனி அஷ்டமாதிபதி சூரியன் இருப்பதால் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கவும். புதியவர்களை நம்பி எதில் எதிலும் ஈடுபட வேண்டாம். பெற்றோரிடம் பிரச்சனைகளும் மன வருத்தமும் ஏற்படலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். அலைச்சல் அதிகமாக இருக்கும். சோம்பல் அதிகரிக்கும். வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள், உங்களுக்கு அது நல்லது. பரிகாரம்: கணபதியை வணங்க கவலைகள் அகலும். சனிக்கிழமை அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். கும்பராசி அன்பர்களே, சுகாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியில் தொடக்கத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். ராசிநாதனோடு அவர் சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் சற்று மறைந்து குடும்பத்தில் நிம்மதி தலை தலை தூக்கும். உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். சில புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. வியாபாரம் தொழிலில் வருமானம் ஓரளவு திருப்தியாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு சற்று தடைபட்டாலும் கூட எந்த பிரச்சனையும் வராது. கவனமாக இருக்க வேண்டியவை ராசியில் சனி சூரியன் இருப்பதால் எதிர்மறை சிந்தனைகளும் தொழில் குறுக்கீடுகளும் வந்து கொண்டே இருக்கும். உடல்நிலை ஒரு நேரம் போல் மற்ற நேரம் இருக்காது. அலைச்சல் அதிகரிக்கும். குழந்தைகளால் மன வருத்தங்கள் ஏற்படலாம். காரணம், ஐந்துக்குரிய புதன் குடும்பஸ்தானத்தில் நீசம் அடைந்திருக்கிறார் அல்லவா? அலுவலகத்தில் சில தடங்கல்களும் ஏற்படும். அசதியும் சோம்பலும் தலை தூக்கும். பரிகாரம்: அனுமனை வணங்க அனைத்தும் நன்மையாக விளையும். அருகே உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து ஒன்பது முறை வலம் வாருங்கள், நன்மை நடக்கும். மீனராசி அன்பர்களே, தனாதிபதி சுக்கிரன் பனிரெண்டில் வருவது ஒரு வகையான யோகம்தான். காரணம், அவர் அஷ்டாம அஷ்டாமதிபதியும் கூட. இன்னொரு வகையில் பனிரெண்டாம் இட கோச்சார ரீதியாக சுக்கிரனுக்கு நல்ல இடம்தான் என்றாலும் ஓரளவு சிரமங்கள் குறையும். வருமான உயர்வுகள் கிடைக்கும். ஆரோக்கியம் சற்று சீராகும். புதிய பயணங்கள் செல்லும் வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு கூட நல்ல யோகம் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகளும் பாராட்டுகளும் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் உயர்வார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திருப்தியான நிலை நிலவும். கலை கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். இரண்டாம் இடம் பலம் பெற்றிருப்பதால் குடும்ப வாக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாது. எதிலும் சின்ன சின்ன தடைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏமாற்றங்கள் அதிகரிக்கும். நீங்கள் ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கும். சிலர் வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். பரிகாரம்: குலதெய்வத்தை வணங்க குடும்பம் செழிக்கும். ஞாயிற்றுக்கிழமை நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கும் இடத்தில் விளக்கேற்றி வாருங்கள். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.